Simbu ரெண்டரை வயசுலேருந்தே சினிமாவில் நடிச்சிட்டு இருக்க ஒரு மனுஷன். ஸோ சின்ன வயசுலேயே ஏகப்பட்ட கைத்தட்டல்களையும் பரிசுகளையும் பாராட்டுகளையும் வெற்றியையும் பெற்றவர். அதால என்னவோ தெரியல, வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய வளர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரான முன்னேற்றமே இல்லை. அவரை கேட்கும் போதெல்லாம் சொல்லுவார், அதாவது எனக்கு வந்து போர் அடிச்சிருச்சுங்க, சினிமாவில் ஒரே மாதிரியான படம், ஒரே மாதிரியான வெற்றி, இது என்னத்தை வரப்போகுது, நான் ஆன்மீகத்தில் ஈடுபட போகிறேன்ட்டு ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்திலேயே ஒரு பக்கம் மூழ்கி இருந்தார். அதுக்கப்புறம் ரசிகர்கள்லாம் வந்து கட்டாயப்படுத்தி நீங்கள் திரும்ப வந்தே ஆகணும்னு சொல்ல உடல் எடையெல்லாம் குறைச்சி பழைய மாதிரி சிம்புவா வந்து நின்னாரு. maanaadu படத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வெந்து தணிந்தது காடு ஹிட் ஆச்சு, பத்து தலை பெருசாக போகல. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய தக்லை படம் kamalhaasan ஓட சேர்ந்து நடிச்சிருக்க படம் பார்த்தீங்கன்னா ஜூன் அஞ்சாம் தேதி வரப்போகுது. அதே சமயத்தில் என்னதான் இருந்தாலும் அது கமல் படம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதால் தான் சோலோவா ஹீரோவா நடிக்கிற படத்தை தான் ரசிகர்கள் பெரும்பாலும் எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரே டைமில் அவருடைய பிறந்தநாள் பிப்ரவரி மூணாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு படத்தை வந்து அறிவிச்சு திக்கு முக்காட வச்சாரு. S T R forty nine parking இயக்குனர் நம்ம ராம்குமார் அப்படிங்கிற இயக்குனர், S T R fifty நம்ம desingh periyasamy, S T R fifty one Ashwath Marimuthu. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு படத்தோட பிரம்மாண்டமான பூஜை S T R forty nine படம் தான். ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் simbu நடிக்கிற படம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தில் சிம்புக்கு ஜோடியாக கயாடு லோஹர் நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பல வருடங்களுக்கு பிறகு சந்தானம் அவர்கள் பார்த்தீங்கன்னா காமெடினா இருந்தவர் இப்போ வந்து ஹீரோ ஆயிட்டாரு. ஆனால் சிம்புக்காகவே மீண்டும் காமெடினா இந்த படத்தில் வந்து கமிட்டாக இருக்காரு. என்னதான் simbu அவர்கள் மன்மதன் படத்தில் தூக்கி விட்டாலும் அவருக்காக சிம்ப சந்தானம் அவர்கள் இந்த அளவுக்கு இறங்கி வந்ததை எல்லாரும் பாராட்டிருக்காங்க. ஆனாலும் அது குறித்து என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா இந்த படத்தில் சந்தானத்துக்கு பன்னெண்டு கோடி சம்பளங்கிறாங்க. ஸோ அது மிகப்பெரிய விஷயம்தான் ஒன்று. ரெண்டாவது, இந்த படத்தோட பிரம்மாண்டமான பூஜை இன்னைக்கு நடக்க போவதால மிகப்பெரிய அளவில் அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு அதிகமாகும். ஸோ பொறுத்தது பார்ப்போம் இந்த பூஜைக்கு சிறப்பு விருந்தினர்கள் யார் யார் வரப்போகிறாங்க, simbu எப்படி பாராட்ட போகிறாங்க, வாழ்த்த போகிறாங்க அப்படின்னு. நீங்கள் யாரெல்லாம் இந்த படத்துக்கு ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க? simbu சந்தானம் கூட்டணி மீண்டும் இணைஞ்சதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.